வணக்கம். Hitech NewsTV செய்திகள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக தமிழகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவ தலைவர்கள், போதகர்கள் முதலானோர் பிஷப் ஷாம் அவர்கள் தலைமையில் பிரார்த்தனை செய்து கேக் வெட்டி கொண்டாடினர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மை பிரிவு தலைவர் கோவை ஜான்சன் அவர்கள் கலந்து கொண்டு கிறிஸ்தவ பிஷப் போதகர்களிடையே உரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக Anglican Church of India Archbishop Gunaseelan, United Christian Fellowship Superintendent Bishop Mano Daniel, Anglican Rise and Shine தலைவர் ஜேசுதாஸ், மாஸ்டர் விஜயன் ஆகியோர் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இவர்களுடன் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் கோவை ஜான்சன் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாள் விழாவினை கொண்டாடுவது பற்றிய செயல் திட்டத்தை விவரித்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தெரிவித்திருப்பதாவது: பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் இரண்டு வாரங்களாக சேவா வாரங்களாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதில் இரத்த தான முகாமில் கின்னஸ் சாதனை புரியும் வகையிலும் ஒவ்வொருவரும் தன்னை பெற்ற தாயின் பெயரில் ஒரு மரத்தை நடும்படியும் வலியுறுத்துகிறோம். குறிப்பாக எங்கள் சிறுபான்மை அணி ஸ்வச் பாரத் திட்டத்தின் வாயிலாக தேவாலயங்கள், பள்ளிவாசல்கள் மட்டுமின்றி கோவில்களிலும் சுத்தம் செய்யும் பணியை மேற்கொள்ள இருக்கிறோம். சென்னையில் வீடில்லாத வீதிகளில் வாழும் ஆதரவற்றோருக்கு தினமும் பதினைந்து நாட்கள் ஐநூறு நபர்களுக்கு உணவளிக்க திட்டமிட்டு அதனை பிஷப் ஷாம் அவர்கள் ஏற்பாட்டில் செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர் தெரிவித்தார்.